அந்த இந்த மரபுகளை உடைக்கிறது இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் பண்ணுறாரு. ஒரு ஒரு பகுத்தறிவாதியாக நமக்கு சில நேரங்களில் அவரை பிடிக்குது, பல நேரங்களில் ஒரு இன்னொரு கூல் சுரேஷாக நடந்துக்கிறது நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. நமக்கு பிடிச்ச மாதிரி தான் நீ நடக்கணுங்கிறதெல்லாம் பெரிய சர்வாதிகாரம். அந்த ஏரியாவுக்கு நான் போகலை, பொதுவான ஒரு மனநிலை சொல்கிறேன். இப்போ நாகரிகம்னு ஒன்று இருக்குது, அடிப்படை நாகரிகம் இருக்குது, இன்னொருத்தருக்கு மரியாதை கொடுக்கறது இருக்குது, பொது இடங்களில் ஒரு பெண்ணை பேசும்பொழுது நம்ம எப்படி பேசணுங்கிறது இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். இன்னொன்று, இப்போ போகிறாரு, ஒரு தொகுதியில் நிற்கிறாரு, அங்கே ஓட்டு கேட்டு போகும் போகும்போது கூட அங்கே ஒரு நாகரிகத்தை அவர் கடைபிடிக்கிறது இல்லை. இப்போ வீடு வீடாக போய் அம்மா என்ன பார்த்துருக்கீங்க, அவங்க வீடு அவங்க வீட்டுக்கு போங்க, டீ குடிங்க, கட்டி பிடிச்சிக்குங்க, அந்த வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தால் என்ன ஐயா எப்படி இருக்கீங்கன்னு போய் உட்காருங்க. இது வந்து ரொம்ப நமக்கு பிடிக்கும். ஆனால் அங்கே ஏதாவது தண்ணி தேங்கி இருந்ததுன்னா அதில் போய் நீச்சல் அடிக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள், ஒரு மாதிரி அருவருக்கத்தக்க விஷயங்கள்லாம் பண்ணும்பொழுது அவருக்கு வர்ற ஓட்டம், அட என்னடா நம்ம இவருக்கு ஓட்டு போட்டு இவர் சட்டசபையில் போய் இதே மாதிரி கூத்தடிச்சிட்டு இருந்தா எப்படின்னு அந்த ஓட்டும் வராமல் போகும்.